பவன் கல்யாண் வந்து இப்போ ஒரு படம் நடிச்சு ஒன்று வெளியாகிருக்கு. அதுல ஔரங்கசீப் வந்து கடுமையான முரடரா, அதாவது வாளால் மிரட்டி வந்து மதம் மாற்றினார் அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள்லாம் பதிவாயிருக்கு.
முதல் விஷயம், சாதாரண ஒரு லாஜிக்காக சிந்திச்சு பார்க்கணும். அவுரங்கசீப்பை பற்றி இந்த மாதிரி கருத்து வந்திருக்குது. அவுரங்கசீப்பை பற்றி உள்ள வரலாற்றில் நேர்மையான இந்தியாவில் இருந்த எத்தனை அவர் அழிக்க முடியாத ஒரு பெரும் சக்தியாக இருந்தது காரணமே என்னென்னு கேட்டால், வருமான வரி, சேவை வரி, அந்த வரி, இந்த வரின்ட்டு வித்தா வரி, வாங்கினா வரி, அப்படி எதுக்கு எடுத்தாலும் வரின்னு சொல்லி இப்படி பல வகை. அந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. ஒரு சம்பாதிக்க முடிஞ்சவன்ட்ட ஒரு 100 ரூபா வரி போடுறதுங்கிறது வந்து அது பெரிய குற்றம் சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற ஒருத்தன் எப்படி மதமாற்றம் பண்ண முடியும்? எந்த மன்னர் மதமாற்றம் செஞ்சார் சொன்னால்,
Matru kural நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நம்முடைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் தலைவர் p. jainulabdeen அவர்கள் வந்திருக்கின்றார்கள். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். ஆந்திராவுடைய துணை முதல்வர் பவன் கல்யாண் வந்து இப்போ ஒரு படம் நடிச்சு ஒன்று வெளியாகிருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பழைய காலத்தில் உள்ள ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி எடுத்திருக்காங்க. அதில் ஔரங்கசீப் வந்து கடுமையான முரடரா, அதே போல் வந்து அவர்களுடைய மத மாற்றத்தை வந்து கடுமையான முறையில் அந்த காலகட்டத்தில் ஔரங்கசீப் கடுமையாக அதாவது வாளால் மிரட்டி வந்து மதம் மாற்றினார் அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள்லாம் பதிவாயிருக்கு. உண்மைக்குமே ஔரங்கசீப் மேலே வந்து ஒரு பார்வை வந்து அப்படி பார்க்கப்படுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
அதாவது அவுரங்கசீப்பை பற்றி சொல்லக்கூடியது இந்த பாடத்திட்டங்கள், பாடப்புத்தகங்கள்லேயே அதை பரப்பிட்டாங்க.
ம்.
அவர் வந்து மதமாற்றம் செஞ்சார், இந்துக்களை கொடுமைப்படுத்தினார் அப்படிங்கிற மாதிரி நச்சு கருத்துக்களை விதைச்சிட்டாங்க.
ம்.
இதெல்லாம் யார் விதைச்சதுன்னு கேட்டால், வெள்ளையர்கள் வந்து நம்மளை பிரித்தாளுவதற்காக வேண்டி இந்த வரலாற்றில் அவங்க செஞ்ச இந்த திருப்பி வேலை, இந்து முஸ்லீமை பிரித்து விட்டோம்னா நம்மளை எதிர்க்க மாட்டாங்க, எல்லோரும் எதிர்த்தாங்கன்னா சீக்கிரம் வெட்டி விட்ருவாங்க.
ம். ம். ஆமாம்.
எதிர்க்கக்கூடாதுன்னு சொன்னால் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஒரு பகை இருக்கணும்.
ம்.
பகை இருப்பதாக இருந்தால் கடந்த காலத்து வரலாற்றை நோண்டினா தான் பகை வரும்.
ம்.
இந்த அவுரங்கசீப் இப்படிலாம் பண்ணினாங்க போது இவங்களுக்கு அவங்க மேலே பகை வந்துடும்.
ம்.
அப்போ முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கு மத்தியில் பகை வரணுங்கிறதுக்காக வேண்டி வெள்ளையர்கள் இருந்த பொய்யான செய்திகளை வச்சு தான் அவுரங்கசீப்பை பற்றி இந்த மாதிரி கருத்து வந்திருக்குது.
ம்.
அவுரங்கசீப்பை பற்றி உள்ள வரலாற்றில் நேர்மையான இந்தியாவில் இருந்த எத்தனை ஆய்வாளர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரொம்ப நேர்மையாக மதவெறி இல்லாத முறையில் அவர் ஆட்சி பண்ணியிருக்கிறார் என்பதற்கு நிறைய நற்சான்று கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
நிறைய கோயில்களுக்கு அவர் மானியங்கள் கொடுத்துருக்கிறார்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அவரோட வந்து இந்து குறுநில மன்னர்கள் பல பேர் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ம்.
அவுரங்கசீப்புக்கு வந்து இந்துல உள்ள மன்னர்கள், ரஜபுத்திர இனத்தவர்கள்லாம் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ம்.
அப்போ சிவாஜிக்கு கூட அவங்க ஆதரவாக இருக்கலை.
ம்.
அந்த மாதிரியாக அவருக்கு சப்போர்ட்டாக எதனால இருந்தாங்கன்னு கேட்டால், ஒரு மதவெறி பிடிச்சி இந்துக்களுக்கெல்லாம் ஒரு கொடுமைப்படுத்தினவராக இருந்தார்னு சொன்னால் அதை வச்சே எல்லாம் ஒன்று திரண்டு அவரை அழிச்சிருப்பாங்க. அவர் அழிக்க முடியாத ஒரு பெரும் சக்தியாக இருந்தது காரணமே என்னென்னு கேட்டால் மக்கள் ஆதரவு அவருக்கு இருந்துச்சு. இன்றைக்கும் அவருடைய அந்த காலத்தில் மானியம்னு கொடுப்பாங்க, அந்த இப்போ செப்பு பட்டயத்தில் எழுதி கொடுப்பாங்க. அப்படி இவர் கொடுத்த மானியங்கள் இன்றைக்கி பல கோயில்களில் பதிவு செய்யப்பட்டு வச்சிருக்கிறது. அந்த சொத்துக்களை அந்த கோயில்கள் அனுபவிச்சுக்கிட்டு வர்றாங்க. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் அவுரங்கசீப் நடத்தினார். ஒரே ஒரு விஷயம் என்ன செஞ்சாருன்னா, அந்த ஜிசியாங்கிற ஒரு வரி விதிச்சாருன்னு சொல்லுவாங்க. அது ஒன்று தான் அவர் மீது சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக சொல்லுவாங்க. ஜிசியாங்கிறது என்னன்னு கேட்டால் வந்து இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து முஸ்லீம்களுக்கு ஜக்காத்துன்னு ஒரு வரி இருக்குது. அந்த ஜக்காத்தை வந்து முஸ்லீம் அல்லாதவங்கள்ட்ட வாங்க முடியாது. ஒரு அரசாங்கத்தை நடத்துகிறதா இருந்தால் வரியை கொண்டு தான் ஒரு அரசாங்கம் நடத்த முடியும். இப்போ வந்து பல வகையான வரிகளை இன்றைக்கி வாங்குறாங்க.
ஆமாம்.
வருமான வரி, சேவை வரி, அந்த வரி, இந்த வரின்ட்டு வித்தா வரி, வாங்கினா வரி, அப்படி எதுக்கு எடுத்தாலும் வரின்னு சொல்லி இப்படி பல வகை. அந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. ஏதாவது ஒரு ஒரு வரி தான் இருக்கும் இருந்தது. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன செஞ்சாங்கன்னா, முஸ்லீம்கிட்ட உள்ள ஜக்காத்து வரியவே அனைவருக்கும் அவர் விதிச்சாருன்னு வைங்க, இஸ்லாத்தை வந்து திணிச்சிட்டாருன்னு சொல்லிடுவாங்க. அதுக்காக என்ன பண்ணாருன்னு கேட்டால், முஸ்லீமுக்கு ஜக்காத்து, இந்துக்களுக்கு ஜிசியான்னு சொல்லி ஒரு வரியை விதிச்சார். அரசாங்கத்தை நடத்துவதற்கு வரி வேணும். அந்த வரியை வந்து இஸ்லாம் சொல்கிற வரியை அவங்க மீது விதிக்க முடியாது. அதனால் இஸ்லாமியர்களுக்கு நான் ஜக்காத்து விதிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஜிசியாங்கிறத அவங்களுக்கும் சேர்த்து நான் ஆட்சி பண்ணுறேன், அவங்களுக்கும் இந்த அரசாங்கத்திலேருந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுடைய பங்களிப்பு வேணுங்கிறதுக்காக வேண்டி அந்த ஜிசியாங்கிறது விதிச்சார். அந்த ஜிசியா வரிங்கிறத வைத்து தான் இந்துக்கள் பிற மதத்து மக்களை வந்து ஜிசியா வரி விதித்து கொடுமைப்படுத்தினார். தலைக்கு உழவுன்னு ஒரு கணக்கு, அவ்வளோதான். ஒரு திருகம் அந்த மாதிரியான அற்பமான ஒரு காசு தான் அது. அந்த அந்த காசை வச்சு தான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா கவர்மெண்ட்டை நடத்தினாங்க. அப்போ முஸ்லீம்கிட்ட வந்து 2.5%ங்கிறது ஜிசியாவை விட பல மடங்கு. நம்ம என்ன செய்கிறோன்னு கேட்டால், ஒரு ஆளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஜக்காத்து கொடுப்போம். கோடீஸ்வரன் வந்து அந்த கோடி 2 லட்சம் கொடுப்பான்.
ஆமாம்.
ஆனால் அவங்க வந்து தலைக்கு இவ்வளவு தான் நிர்ணயம். ஜிசியாங்கிறது ரொம்ப கம்மி. ஒரு 100 ரூபா கொடுப்பான்னா 100 ரூபா தான் கொடுப்பான்.
எல்லாருமே 100 ரூபா.
எல்லாம் 100 ரூபா தான் கொடுப்பான். முஸ்லீம் அப்படி கிடையாது. அவன் பல கோடி வச்சுருந்தான்னா பல லட்சங்கள் அவன் ஜக்காத்தை கொடுப்பான். முஸ்லீம்கள்ட்ட வரக்கூடிய இந்த ஜக்காத்துங்கிற நிதி வந்து இந்துக்கள்கிட்ட வர ஜிசியாவை விட ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்போ நாட்டை நடத்துறதுக்கு ஒரு வரி வேணுங்கிறதுக்கு அதை செஞ்சாரே தவிர, அதுலேயும் அவர் நிறைய கண்டிஷன்லாம் போட்டார். இல்லாதவங்கள்ட்ட வாங்கிறாதீங்க, பெண்கள்கிட்ட வாங்கக்கூடாது, சிறுவர்களை கணக்கில் எடுக்கக்கூடாதுலாம் நிதி அந்த ஜிசியாவுடைய திடகாத்திரமாக சம்பாதிக்க முடிஞ்சவன்ட்ட, ஒரு சம்பாதிக்க முடிஞ்சவன்ட்ட ஒரு 100 ரூபா வரி போடுறதுங்கிறது வந்து அது பெரிய குற்றம் சொல்ல முடியாது. இவனுக்கு போட்டு அவனுக்கு போடாட்டி குற்றம் சொல்லலாம். இவனுக்கு ஜாஸ்தியாக தான் போட்டார். முஸ்லீமுக்கு என்ன செஞ்சாருன்னா அதிகமாக போட்டார் ஜக்காத்துங்கிற முறையில். அவங்களுக்கு கம்மியாக போட்டார். ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அந்த பிரித்து போட்டதை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு மட்டும்தான் அந்த வரி விதிச்சார் முஸ்லீமுக்கு விதிக்கலைங்கிற மாதிரி ஒரு சித்தரித்து தான் அவர் பண்ணுறாங்க. அது ஒன்று தான் அவர் மீது உள்ள குறை சொல்லுவாங்க. அது குறை கிடையாது, பாராட்டத்தக்க விஷயம். இது அது குறை சொல்கிற விஷயமே இல்லை. பாக்கி அவருடைய எந்த ஒரு செயல்பாட்டிலையும் ஆடம்பரம் பண்ணலை, கோயில்களை போய் இடிக்கலை, அந்த அவர் காலத்தில் இந்த கலவரங்களை நடக்கலை, இந்த பிற மதத்தவரை தாக்குற ஒரு கலவரங்கள் நடக்கலை. அப்போ அந்த மாதிரி எல்லா மன்னர்களும் செஞ்ச மாதிரி படை சண்டை போட்டிருக்கிறாங்க. அந்த சண்டை வந்து இந்து முஸ்லீம்ங்கிற அடிப்படையில் கிடையாது. முஸ்லீம் மன்னர் இன்னும் சொல்ல போனால் அந்த பாபர் காலத்தில் தான் அந்த டெல்லி சுல்தான் இருந்தாங்கல்ல, கோரி முகமது காலத்தில் வந்தவங்க, அவங்களையெல்லாம் அடித்து விரட்டி பாபர் கைப்பற்றினார்.
ஆமா. ம்.
முஸ்லீம்கிட்ட தான் கைப்பற்றினார்.
ம்.
போருங்கிறது அந்த கணக்கில் செய்ய மாட்டாங்க.
ம்.
நம்ம கைப்பற்றுன்னு வரும்போது முஸ்லீமாக இருந்தாலும் சரி இந்துவாக இருந்தாலும் சரி நம்ம கைப்பற்றணுங்கிறது தான் எல்லா ஆட்சியாளர்களுக்கும் ஒரு கொள்கை.
ம்.
அந்த கொள்கையில் உள்ளதை அவங்க செஞ்சாங்க.
ம்.
அதனால் அவுரங்கசீப்பு இவங்க சொல்கிறபடிலாம் ஒரு மதமாற்றம்லாம் பண்ணவே இல்லை.
ம்.
முதல் விஷயம் சாதாரண ஒரு லாஜிக்காக சிந்திச்சு பார்க்கணும். ஒரு பெரும்பான்மை மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் சின்ன ஒரு நம்பரில் வெளிநாட்டிலேருந்து வந்து ஆளக்கூடியவர்கள் வந்து கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்ய இயலுமா?
முடியாது.
அந்த மக்களுடைய கொந்தளிப்பு ஏற்பட்டுருமா?
ஆமா.
ஒன்று அப்படி லாஜிக்கே கிடையாது.
ம்.
மதமாற்றம் பண்ணுறது எப்போ செய்வாங்கன்னு கேட்டால், அவர் அவுரங்கசீப் காலத்தில் முஸ்லீம்கள் வந்து 80 கோடி இருந்து இந்துக்கள் ஒரு 20 கோடி பேர் இருந்தாங்கன்னா இந்த 20 கோடியை பயங்காட்டலாம்.
ம். பண்ண. ம்.
பயந்துக்கிட்டு என்ன செய்வான், போய் சேருவான்.
ம்.
அப்போ அவர் காலத்தில் நம்ம வந்து ஒரு 5% இருந்திருக்க மாட்டோம்.
ம்.
அவுரங்கசீப் காலத்தில் இந்தியாவில் முஸ்லீம் வந்து 5% கூட மொத்தத்தில் இருந்திருக்க மாட்டோம்.
ம்.
இப்போ 5% கீழே இருக்கிற மக்கள் வந்து 95% மக்களை வந்து கட்டாயப்படுத்தி மதம் மாற்றி செஞ்சுட்டான்னு சொல்ல முடியுமா?
ம்.
அதுலேயும் வந்து அந்த காலத்துடைய போர் முறைகளுக்கும் இந்த காலத்து போர் முறைகளுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
இந்த காலத்தில் கூட ஒரு 5% 100% ஜெயிக்கலாம்.
ம்.
பீரங்கி துப்பாக்கியும் வச்சுருந்தாண்டா அவன் வெறும் அருவா கத்தியோட வந்தான்னா இவன் ஜெயிச்சிருவான்.
இவன் தான் ஜெயிப்பான்.
அந்த காலத்தில் அப்படிங்கிற எல்லா அருவா கத்தி தான்.
ம்.
அப்போ அவனும் அருவா கத்தியோட வரும்போது இவனும் அருவா கத்தி எடுத்துகிட்டு போனான்டா அவன் தோற்று போயிடுவான்.
ஆமா.
அப்போ அவங்க அந்த அவுரங்கசீப் காலத்தில் வந்து வாள் ஈட்டியை கொண்டு சண்டை போடுற ஒரு காலம்.
ம்.
அந்த இராணுவம் தான் அவன்கிட்ட இருந்துச்சு.
ம்.
அந்த இராணுவத்தை வெகுஜன மக்களை தோக்கடிச்சிருவாங்க.
ம்.
பயந்த அடக்குமுறையெல்லாம் செய்ய முடியாது. இப்போ இந்த பீரங்கி துப்பாக்கியை வந்து என்ன செய்யலாம், சின்ன கூட்டம் கூட பெரிய கூட்டத்தை வந்து அடக்குமுறை செய்ய முடியும்.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு ஒரு இப்போ AK-47 வச்சு 100 பேர் நின்றான்னு சொன்னால் ஒரு ஒரு ஊரே பயந்துடும்.
ஆமா.
ஏன்னு கேட்டால் அது அந்த அந்த ஆயுதம் வந்து சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமாக இருக்குது. அப்படி ஒரு காலத்தில் இவங்க சொன்னால் கூட ஒத்துக்கிறலாம்.
ம்.
பீரங்கியை காட்டி துப்பாக்கியை காட்டி மிரட்டி மாற்றினா துப்பாக்கி பயந்துருப்பான்ல. எதுக்கு பயப்படணும் அவன்?
ம்.
ஏன் பயப்படணும்? சேர்ந்து வந்து பிடுங்கிடலாம் ஆயுதத்தை.
ஆமா.
அவன் வச்சுக்கிற கத்தி அருவா தான் வச்சுருப்பான்.
ம்.
அதை மக்கள்லாம் திரண்டு வந்து பிடுங்கிடுவாங்க.
ம்.
இது வந்து எப்படி மதம் கொஞ்சமாச்சும் லாஜிக்கு மதமாற்றம் செய்ய இயலுமா?
ம்.
சின்ன சமுதாயமாக இருக்கிறவங்க பெரிய சமுதாயத்தை எப்படி மதமாற்றம் செய்ய இயலும்?
ம்.
மதமாற்றம் செய்ய இயலவே இயலாது. அது சாத்தியமே இல்லாத. இன்னும் சொல்லப்போனால் இவ்வளோ நாள் அவங்க ஆட்சி பண்ணினதை அப்படிலாம் செய்யலைங்கிறதுக்கு தான் ஆதாரம்.
ம்.
உடனே விரட்டியிருப்பாங்க அன்னைக்கு.
ம்.
மதமாற்றம்ங்கிற லெவலில் இறங்கியிருந்தாங்கன்னு சொன்னால் எல்லாரையும் ஒன்றுபடுத்திடும்.
ம்.
இந்துக்களை பல பிரிவுகளாக இருந்தாங்கல்ல, அனைவரையும் ஒன்றுபடுத்திடும். அப்போ ஒரு பிராமணர்கள் மட்டும் சேர்ந்தா கூட விரட்டிடலாம் அவங்கள, மற்றவங்க கூட தேவையில்லை.
ம்.
பிராமணர்களை விட கம்மியாக தான் இருந்தாங்க அந்த வந்திருந்த முஸ்லீம்கள்.
ம்.
பிராமணர்கள் மட்டுமே திரண்டுக்கிட்டு போராடினா கூட அவனை விரட்டி அடிக்க முடியும். அப்படி இருக்கிற ஒருத்தன் எப்படி மதமாற்றம் பண்ண முடியும்? எந்த மன்னர் மதமாற்றம் செஞ்சார் சொன்னாலும் பொய்யா தான் சொல்கிறாங்க.
ம்.
அவுரங்கசீப்புக்கு சொன்னாலும் அதுதான் அது. அதனால் மதமாற்றம் செய்கிற மாதிரிலாம் அவங்க இருக்கலை. மதத்தை பேணி நடந்தார். இருக்கிற மன்னர்களில் அவர் கொஞ்சம் இஸ்லாத்தின்படி நடந்தார்.
ம். ம்.
மற்ற மன்னர்கள்ட்ட அது இல்லை.
ம்.
அது இவங்களுக்கு பிடிக்கல, அதனால் மதமாற்றம் செஞ்சாருங்கிறாங்க.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.